அனைவருக்கும் வணக்கம். Tamil K S R சேனலில் பல பதிவுகள் பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைய பதிவு ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து கற்றவை கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய பகுதி தான் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பகுதி காட்சியை கண்டு கவிஞர் உவமைத் தொடர்களை உருவகத் தொடராக மாற்றுக, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இதற்கு படம் கொடு கொடுத்துருக்கு காட்சி, அதற்குரிய செய்தி. தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள உன்னை உளியாய் கையில் எடுத்தேன். தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ள உன்னை உளியாய் கையில் எடுத்தேன். செதுக்கும் வரையில் இறுகப் பற்றுவேன், செதுக்கும் வரையில் இறுகப் பற்றுவேன், சிரத்தில் அடித்து வலியை பொறுப்பேன். செதுக்கும் வரையில் இறுகப் பற்றுவேன், சிரத்தில் அடித்து வலியை பொறுப்பேன் என்று சொல்லக்கூடிய கவிதை. அடுத்ததில் உரைநடை வடிவில் எழுதுறதுனா கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். மெழுகுவர்த்தி தன்னை வருத்தி கொண்டு தமக்கு ஒளியை தருகின்றது. இங்கே சிற்பமும் தன்னைத்தானே செதுக்கிக் கொள்கிறது. கல்லில் வேண்டாததை செதுக்கினால் நல்ல உருவம் கிடைக்கிறது. நாமும் நம்மிடம் வேண்டாத கலைகளை நீக்கினால் நல்ல மனிதனாகலாம். பிறர் நம்மை குறை கூறுவதற்கு முன் நாம் நம் நாமே நம் குறைகளை களைய வேண்டும் என்பதை இக்காட்சி உணர்த்துகின்றது. அதனால் காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக. அதாவது காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக என்று சொன்னால் கவிதை வடிவில் எழுதணும். அடுத்தது காட்சியை கண்டு எழுதுக அப்படின்னு சொன்னால் இந்த தொடர் அமைப்பில் எழுதணும். பகுதி பாருங்கள். இது ஆறாவது இயலுக்குரிய பகுதி. நன்றி, வணக்கம்.